நீ தோற்கவில்லை, தோற்கப் போவதுமில்லை. நானல்லவா உன்னை வழிநடத்துகிறேன். என் பக்தருக்கு என்றும் எதிலும் வெற்றியே நிச்சயம், இது சத்தியம்.
முடி மீது தீபமாய் மடி மீது ஜோதியாய் அடிவாரம் வெம்மையாய் உன்னை காண்கிறேன். முடி மீது தீபமாய் மடி மீது ஜோதியாய் அடிவாரம் வெம்மையாய் உன்னை காண்கிறேன். தீ என்னும் லிங்கம் ஜோதியில் தங்கும் பாய்ந்திடும் சுடராய் வான்வெளி தொங்கும் அருணாச்சலா உன் கோலமே, அருணாச்சலா உன் கோலமே. மனம் காண வரம் வேண்டும், தினம்தோறும் வர வேண்டும். மலையான நாதனே அருள்வாயப்பா, மலையான நாதனே அருள்வாயப்பா.